ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம. என் அன்பு குழந்தையே, இப்பொழுது உன் வாழ்க்கையில் விதி, சூழ்நிலைகள், மனிதர்களின் தாக்கம் என்று எல்லாம் உனக்கு எதிராக இருக்கலாம். ஆனால் இந்த சிவன் உனக்கு சாதகமாக உன்னருகில் நிற்கிறேன் என்பதை நினைவில் கொள். நீ ஆழமாக காயப்பட்டிருப்பதை நான் அறிவேன் பிள்ளையே. உன் இதயத்தில் நீ கொண்டிருக்கும் வலியை என்னால் பார்க்க முடிகிறது. உன் கண்ணீரை என்னால் உணர முடிகிறது. ஆனால் ஒரு பொழுதும் நம்பிக்கையை இழந்துவிடாதே. இது உனக்கு உன் நம்பிக்கையையும் பொறுமையையும் சோதிக்கும் காலம். விரைவில் உன் வாழ்க்கையில் நல்ல நேரம் வரப்போகிறது. அதற்கான அறிகுறிகள்தான் இத்தனை சோதனைகளும் துக்கங்களும் துயரங்களும். உன்னால் ஒன்றுமே செய்ய முடியாது என்று நினைத்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் ஒரு நாள் நீ நட்சத்திரமாக ஜொலிக்கப் போகிறாய் என்று அவர்களுக்கு தெரியாது. அன்று உன் வாழ்க்கையில் ஒளியால் நிரம்பிய மகிழ்ச்சி மட்டுமே இருக்கும். எனவே இப்பொழுது உன்னை சுற்றி எதிராக நடப்பதை பற்றி கவலைப்பட வேண்டாம். அமைதியாக இரு. விரைவில் அதிசயங்கள் நடக்கும். நடக்கும் ஒவ்வொன்றையும் நான் கண்காணித்து கொண்டுதான் இருக்கின்றேன். ஒவ்வொன்றிற்கும் சிவனே சிவனே என்று நீ அழைப்பதையும் கேட்டுக்கொண்டுதான் இருக்கின்றேன். ஆனால் தங்கமே, நீ என்னை அழைக்க வேண்டும் என்று கூட நான் எதிர்பார்ப்பதில்லை. நீ அழைக்காமலேயே உனக்கு ஒன்று என்றால் நான் அங்கு வந்து நிற்பேன். ஏனென்றால் நீ என் பிரியமான குழந்தை, என் அன்பின் பிரியமான குழந்தை. பிறகு எதற்காக அப்பா இத்தனை கஷ்டங்களையும் சோதனைகளையும் தருகிறீர்கள் என்றுதானே கேட்கிறாய்? நீ இழந்த அனைத்தையும் நான் அறிவேன் பிள்ளையே. ஆனால் ஒன்றை புரிந்து கொள். இந்த உலகில் ஒன்றை இழக்காமல் மற்றொன்றை பெற முடியாது. இதுவே இயற்கையின் நியதி. நீ உள்ளிழுத்த மூச்சை கூட வெளியே விட்டால்தான் மீண்டும் சுவாசிக்க முடியும். ஆனால் இழப்பதென்று ஒன்று இருந்தால் பெறுவதென்று பல மடங்கு இருக்கும். நீ இழந்த அத்தனையையும் பெறதான் போகிறாய். அதற்காக ஈடாகவோ அல்லது அதற்கு மேலாகவோ நிச்சயம் பெறதான் போகிறாய். நடந்த எல்லாவற்றையும் நான் அறிவேன். யாரையும் நீ பழிவாங்க நினைக்காதே. உன்னை ஏமாற்றியவர்கள் தன் கர்ம வினையை அடைந்தே தீருவர். நீ அதிர்ஷ்டசாலிதான். ஏனென்றால் அவையெல்லாம் உன் கண்முன்னே நிகழதான் போகிறது. அதுவரையில் நீ எந்த தவறான செயல்களையும் சிந்திக்காதே. தவறான செயல்களை பின்பற்றும் மனம் வேகமாக நகரும். அதற்குள் விரைந்து செல்வதற்கு பதிலாக கடவுளின் பெயரை நினைவில் வை, அல்லது ஏதாவது நல்லது செய்ய முயற்சி செய். அவ்வாறு செய்பவர்கள் நிச்சயமாக இந்த சிவனின் அருளுக்கு உரியவர்கள். எது நடந்தாலும் பொறுமையை மட்டும் கைவிட்டு விடாதே. என் அப்பா பார்த்து கொள்வார் என்ற முழுமையான நம்பிக்கை உன் மனதினில் வைத்துக்கொள். அப்பொழுது நான் உனக்கு விடுதலை தருவேன். உன் மனதிலுள்ள ரணங்களுக்கு மருந்தாக என் வார்த்தைகள் இருக்கும். நம்பிக்கையோடே இரு. ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம.